ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம கூடிய விரைவில் venpulli வந்து விரைந்து கண்ட்ரோல் படுத்தக்கூடிய மற்றும் குணமாக்கக்கூடிய முக்கியமான தகவலை நம்மளுடைய இயற்கை வேலவன் யூடியூப் சேனலும் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதில் கட்டாயம் அப்லோட் ஆகும். இது வந்து நம்ம அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொண்டு வரதுக்காக அப்படிலாம் கிடையாதுங்க. அது முழுக்க முழுக்க மொத்த உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்காகவே நம்ம உணவை பயன்படுத்தியும் நம்மளுடைய வாழ்வியல், நம்ம முன்னோர்கள் வந்து எந்தெந்த விடயத்துலேருந்துலாம் ஆரோக்கியத்தை எடுத்தாங்க. வெறும் உணவு மட்டும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லாமல் நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க தூங்கும் விடயத்தில் நண்பர்கள் கூட வந்து ஃப்ரீயாக உரையாடுதல் மற்றும் மரங்களை நேசிப்பதில், வெறும் தரையில் காலில் நடக்கிறது, இன்னும் உடல் உழைப்பு, இவ்வளோ எவ்வளோ விஷயங்கள், அதாவது ஒரு கெட்டத்துலேயும் நல்லது வந்து இங்கே வந்து பார்த்தாங்க. அதுமாரி எவ்வளோ விடயங்கள் வந்து அந்த சேனலில் வரும். நம்ம சேனல் முழுக்க முழுக்க ஸ்கின் சார்ந்தது தான். ஒரு சிலருக்கு அது வந்து டிஸ்டர்பாக இருக்கும் நம்ம வீடியோ போட்டால். அதில் ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலுக்குள்ளார நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்க. ஆர்கானிக்னா ஃபுட்டு மட்டுமே கிடையாதுங்க. அது ஃபுட்டு அப்படிங்கிறது ஒரு அங்கம் மட்டும்தான். நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் தான் நம்மளுடைய ஆரோக்கியம். ஓகேங்களா? அதெல்லாமே நீங்கள் அந்த சேனலில் பார்க்க முடியும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக நம்ம சரும பாதிப்புக்காக ஒரு புதிய அப்டேட், இதுவும் நம்ம முன்னோர்களுடைய பழக்க வழக்கத்தில் வந்தது தான். ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஸ்நாக்ஸு தான். இந்த ஸ்நாக்ஸை வந்து பல தோல் நோய்களை வராமல் வந்து காத்தது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. இது நான் பயன்படுத்தியிருக்கிறேன், சிறு வயதில் பயன்படுத்தியிருக்கிறேன். அப்படி இருக்க எப்படா உனக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னதான் நல்லது செஞ்சுட்டே வந்தாலும் அந்த நல்லதை மறந்துட்டு பயன்படுத்தாமல் இருந்துட்டு மறுபடியும் கெட்டதையே அதிகரிக்கும் பொழுது என்னாகும், இதுமாரி பாதிப்பில் மாட்டத்தான் செய்வாங்க. நம்ம வாழ்வியலில் நல்லதுங்கிறது வந்து நம்ம கூட என்றைக்குமே பயணிச்சுட்டே இருக்கிற வரைக்கும் கெட்டதுங்கிறது வந்து நம்மளை வந்து பெரிய அளவுக்கு தாக்காது. அதை வந்து நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன். இனி வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல், என்னுடைய பிள்ளைங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் எந்த அளவுக்கு என்னோடய பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ நான் கற்றுக் கொடுக்க பார்க்குறேன். நம்ம எவ்வளோ இழந்திருந்தாலும் இனி நம்ம எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியில் நானாகட்டும் நீங்களாகட்டும் பயணிக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இருக்கிறது நம்மளுடைய வேலவன் சேனல் தான். ஓகேங்களா? இயற்கை வேலவன் அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனலோட லிங்க் நான் அந்த வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நமக்கு குறிப்பாக சரும பாதிப்புக்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான் உங்களுக்கு இனி venpulli வந்து பரவாமல் தடுக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அந்த சேனலில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.